ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். வேதாகம பெண்கள் என்ற வரிசையில் இன்று நாம் பார்க்க போகும் பெண் மிரியாம். மிரியாமை பற்றி தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. மோசே, ஆரோன் என்பவர்களின் சகோதரி. எகிப்தின் ராஜா எபிரேய ஆண் குழந்தைகள், இரண்டு வயதுக்குட்பட்ட ஆண் குழந்தைகளை எல்லாம் சங்கரிக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்த போது மோசேயின் தாயார் அந்த குழந்தையை மூன்று மாதமாக வீட்டிலேயே ஒளித்து வைக்கிறார்கள். பின்னரும் அதை ஒளித்து வைக்க கூடாமல் ஒரு நாணற்பெட்டியில் அந்த குழந்தையை கிடத்தி நைல் நதியின் ஓரமாக விடுகிறார்கள். அப்பொழுது இந்த மிரியாம் அதை காவல் காக்கும்படியாக அந்த குழந்தையை பார்த்து கொண்டிருக்கிறாள். அப்பொழுது அந்த நைல் நதியில் ஸ்நானம் பண்ண ராஜாவின் ராஜகுமாரத்தி அங்கு வருகிறார்கள். அவர்கள் அந்த பெட்டியை கண்டு, அந்த குழந்தையை கண்டு பார்த்து கொண்டு இருக்கும்போது மிரியாம் ஓடி வந்து ஞானமாக, புத்திசாலித்தனமாக, ஞானத்துடன் செயல்படுகிறாள். தைரியமாக அந்த ராஜகுமாரத்தியுடன் பேசுகிறாள். இந்த குழந்தையை வளர்க்க உங்களுக்கு பால் கொடுக்கும் ஒரு எபிரேய ஸ்திரீயை நான் கூட்டிக் கொண்டு வரட்டுமா என்று கேட்கிறாள். அப்பொழுது அந்த இடத்தில் அந்த மிரியாமின் ஞானம் வெளிப்படுகிறது. இதை நாம் யாத்திராகமம் இரண்டாம் அதிகாரத்தில் இந்த காரியத்தை குறித்து பார்க்கிறோம். இங்கு மிரியாம் முதலாவதாக புத்திசாலியாயும் ஞானத்துடனும் தைரியமான ஒரு சகோதரியாக இங்கு திகழ்கிறாள். சகோதர பாசத்தை வெளிப்படுத்துகிறாள். பொறுமையுடன் அந்த நைல் நதியில் காத்திருக்கிறாள். தன் தன்னுடைய சகோதரன் எப்படியும் காப்பாற்றப்படுவான் என்று விசுவாசத்துடன் அந்த இடத்தில் காத்திருக்கிறாள். இங்கு நாம் ஒரு ஞானத்துடன் செயல்பட்ட ஒரு மிரியாமை பார்க்கிறோம். அடுத்தது நாம் தீர்க்கதரிசியாகிய மிரியாமை பார்க்கிறோம். யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரத்தில் நாம் இந்த மிரியாமை குறித்து, தீர்க்கதரிசியாகிய மிரியாமை குறித்து நாம் பார்க்கிறோம். செங்கடலை கடந்து வந்தபோது தம்புருக்களோடும் நடனத்தோடும் கர்த்தரை துதித்து ஆராதனை செய்தார்கள். அப்பொழுது மிரியாம் இந்த ஆராதனையை நடத்துகிறாள். அவள் ஒரு தீர்க்கதரிசியாகவும் துதி ஆராதனை நடத்தும் ஒரு சகோதரியாகவும் அந்த சகோதரிகள் அனைவரையும் துதித்து பாட, தேவனை துதித்து பாடவும் வைக்கும் ஒரு நல்ல சகோதரியாக காணப்படுகிறாள். ஆனால் வயது சென்ற பிறகு மிரியாம் ஞானம் இழந்து செயல்படும் ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். இதை நாம் எண்ணாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் இதை குறித்து நாம் வாசிக்கிறோம். மோசே என்ப மோசேயை குறித்து எத்தியோப்பிய ஸ்திரீயை விவாகம் பண்ணினதை நிமித்தமாக மிரியாமும் ஆரோனும் மோசேக்கு விரோதமாக அவதூறு பேசுகிறார்கள். மோசேயை கொண்டு மாத்திரமா தேவன் காரியங்களை நடப்பிக்க முடியும், தேவன் பேச முடியும், எங்களை கொண்டும் கூட தான் பேசினார் என்று கூறுகிறார்கள். இந்த காரியம் தேவனுக்கு பொல்லாப்பாக தோன்றியது. மிரியாம் என்றாலே கசப்பு என்று அர்த்தம். மிரியாம் தன்னுடைய கசப்பை தன்னுடைய சகோதரனுக்கு எதிராக வெளிப்படுத்துகிறாள். இந்த நேரத்தில் அவளுக்கு ஒரு பெருமையும் வந்துவிட்டது. பெருமையின் நிமித்தம் தேவன் எங்களை கொண்டும் தான் பேசுவார் என்று கூறுகிறாள். ஆண்டவர் மிரியாமின் மீது கோபம் கொண்டார். இந்த காரியத்து நிமித்தம் ஒரு குஷ்டரோகத்தினால் பாதிக்கப்பட்டு மிரியாம் ஏழு நாட்கள் பாளையத்துக்கு புறம்பாக வைக்கப்பட்டிருந்தாள். மோசேயின் ஜெபத்திற்கு பின்பாக அவள் சுகம் பெற்றாள். இந்த காரியம் நாம் நாம் அனைவரும் அறிந்ததே. பெருமை என்று ஒரு மனிதனுக்குள் வந்துவிட்டால் பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்ற வார்த்தையின் பிரகாரம் தேவன் அந்த மனிதனை மனிதன் தேவனுடைய கோபாக்கினைக்குள் ஆவார்கள். லூசிபர் என்ற தேவதூதனும் தேவ கோபாக்கினைக்குள் உள்ளானான். எப்படி என்றால், நானும் தேவனுக்கு நிகராக செல்வேன் என்று சொன்னது நிமித்தமாக அவன் தேவ சமூகத்திலிருந்து தள்ளப்பட்டான். இன்று சாத்தானாக மாறிவிட்டான். ஆகையால் எந்த தீர்க்கதரிசிகளாக இருந்தாலும் நாம் அந்த தீர்க்கதரிசியை குறித்து, தேவனுடைய பிள்ளைகளை குறித்து அவதூறு பேசவே கூடாது. எந்த ஊழியக்காரரை குறித்தும் நாம் அவதூறாக பேசவே கூடாது. அடுத்தது, பெருமை என்ற பாவம் நம்மிடத்தில் காணப்படவே கூடாது. இந்த மிரியாமின் வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொண்ட பாடம் என்னவென்றால், அவள் தீர்க்கதரிசியாக இருந்த போதிலும், தேவனை துதித்து ஆராதனை செய்த போதிலும், விசுவாசமிக்க தைரியமிக்க ஒரு ஞானமுள்ள ஸ்திரீயாக காணப்பட்ட போதிலும், அவள் அவளிடம் பெருமை வந்தது நிமித்தமும் தேவனுடைய கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியரை குறித்து அவதூறாக பேசியது நிமித்தமும் அவள் தண்டிக்கப்பட்டாள். ஆகவே எனக்கு அன்பான சகோதரிகளே, மிரியாமின் வாழ்க்கையிலிருந்து நாம் இந்த எச்சரிப்பை பெற்றுக்கொண்டு நாமும் நல்ல காரியங்களில் செயல்படுவோம். ஜெபிப்போம். எங்களை மிகவும் நேசிக்கிற அன்பும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நேரத்திலையும் நாங்கள் மிரியாம் என்ற சகோதரியின் மூலமாக ஆண்டவரே ந நல்ல குணங்களை கற்றுக்கொண்டோம். ஞானமாக செயல்படுவது, ஏற்ற சமயத்தில் நல்ல வார்த்தைகளை சொல்வது, சகோதர பாசத்துடன் செயல்படுவது, பொறுமையுடன் இருப்பது, இன்றும் விசுவாசத்துடன் காத்திருப்பது போன்ற நல்ல குணங்களை நாங்கள் கற்றுக்கொண்டோம். ஆனாலும் அவர் வாழ்க்கையிலிருந்து சில காரியங்கள், பெருமை என்ற காரியமும் தேவ ஊழியரை குறித்து அவதூறாக பேசக்கூடாது என்ற காரியத்தையும் நாங்கள் கற்றுக்கொண்டோம். அவ்வாறாகவே எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் வாழும்படியாக நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும். இயேசுவின் மூலமே ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.